அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷஹ்ரு ரமலான் அல்லதீ உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ஃபமன் ஷஹித மின்குமுஷ் ஷஹ்ர ஃபல்யசும் வமா கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் அய்யாமின் உഖர். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர் வலிதுக்மிலுல் இத்தத வலிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். وقال نبينا حبيبنا خاتم رسول الله صلى الله عليه وسلم عن أبي أيوب الأنصاري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام دهر. متفق عليه. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளுக்கு கட்டளையிட்டது போல ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆன் இறங்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த வேதம் இறங்கப்பட்ட அந்த மாதத்தில் யார் அடைந்து கொள்கின்றார்களோ முழுமையான முறையில் அந்த ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் கண்ணியப்படுத்தி அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நீங்கள் நோன்பு நோருங்கள், ஃபல்யசும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கின்றான். அப்படிப்பட்ட யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாம கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தின் எல்லாருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நோன்பை கடமையாக்கப்பட்டது போல உங்களுடைய சமுதாயத்திற்கும் நோன்பை கடமையாக்கியிருக்கிறான் என்ற அருள் வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொன்னதை ஏற்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலின் அடிப்படையில் ரமலானுடைய மாதத்தில் முழுவதுமாக நோன்பு நோற்று அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நோன்பு நோற்று அதற்குண்டான நன்மைகளை பெறக்கூடிய விஷயத்தில் முனைப்புடன் செயல்பட்டு நோன்பு நோற்று பகலில் இரவு நேரங்கள் நின்று வணங்கி நஃபிலான வணக்கங்கள், தான தர்மங்கள், ஜக்காத்துகள், எல்லா விதமான அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடித்தமான அமல்கள் செய்து அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதியுடைய நாளான ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய ஷவ்வாலுடைய பிறை ஒன்று தென்பட்டவுடன் நாம் எல்லாம் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் தொழுது அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை நிறைவேற்றி அழகான முறையில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்சாம ரமலான, யார் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்று சும்ம அத்பஉஹு, அதை தொடர்ந்து வரக்கூடிய சித்தம் மின் ஷவ்வாலின், ஷவ்வாலுடைய மாதத்திலும் யார் ஆறு நோன்புகளை நோக்கின்றாரோ கான கசியாமி தஹர், அவர் காலம் முழுவதும் ஆண்டு முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை பெற்றுக்கொள்வார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
யார் ரமலானுடைய மாதத்தை நோன்பு நோற்று அதற்கு அடுத்து வரக்கூடிய ஷவ்வாலுடைய மாதத்தில் யார் ஆறு நோன்புகளை நோக்கின்றாரோ அவர் அல்ல ஜல்லஷானஹு தஆலா ஆண்டு முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை அவருக்கு வழங்குவான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் இந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் நம்ம என்ன செய்யணும்? நம்மளால் முடிந்த அளவிற்கு நோன்பு நோக்கணும். அதுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல ஆறு நோன்புகளை நோக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆறு நோன்புகளை நோக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஆறு நோன்புகளும் தொடர்ந்து பிறை பார்த்ததிலிருந்து நோக்க வேண்டுமா அல்லது விட்டு விட்டு வைக்கலாமா? நம்முடைய அந்த நோன்பு வைக்கக்கூடிய விஷயத்தில் எவ்வாறு அந்த நாட்களை அமைத்துக் கொள்ள வேண்டிய விஷயத்தில் நிறைய பேருடைய சந்தேகங்கள் இருக்குது. சிலர் சொல்றாங்க இந்த ஹதீஸின் அடிப்படையில தொடர்ந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சிலர் சொல்றாங்க விட்டு விட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இதனுடைய உண்மை நிலைப்பாடு என்ன என்று நம்முடைய ஹதீஸினுடைய தரத்துல பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்மா துபஹு சித்தம் மின் ஷவ்வாலின். அடுத்து வரக்கூடிய ரமலானுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் ஆறு நோன்புகளை நோக்கு என்று நோற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதை நீங்கள் தொடர்படியாக நோட்கள் என்பதாக அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லலை. நம்ம கது சமயம்லாம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயம் ஓதக்கூடிய விஷயத்துல ஹவுலா பின்த் சாலபா அந்த சஹாபின் பெண்மணியினுடைய விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது அவர் இந்த பெண்மணியுடைய கணவர் ஒரு சில பிரச்சனையின் காரணமாக என்ன செய்கிறாரு, தன்னுடைய மனைவியை என்ன செய்கிறாங்க, தன்னுடைய அம்மாவுடைய முதுகு போல இருக்குது அப்படிங்கிற திஹாருடைய சட்டத்தை அடிப்படையில் சொல்லிட்டார். அதற்காக வேண்டி ரெண்டு பேரும் சேர முடியாத ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் இடத்துல முறையிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக என்ன செய்யப்படுது, அது சமயல்லா கவுலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா அப்படிங்கிற திருவசனம் இறக்கப்படுது. அல்லாஹ் உடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து அந்த பெண்மணி தன்னுடைய கணவனிடத்துல சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி மீண்டும் மீண்டும் என்று ரசூலுல்லாவிடத்துல, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கணவர் தெரியாமல் செஞ்சுட்டாரு சொல்லிட்டாரு, அவருடைய அந்த தவறை மன்னிச்சு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய திருவசனங்கள் எங்களுக்கு இன்னும் வரலை அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்லி அனுப்புறாங்க. ஆனால் தீ மீண்டும் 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 ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. மீண்டும் வர்றதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் இடத்துல என்ன செய்கிறாங்க, இந்த பெண்மணி தொடர்ந்து அல்லாஹ் இடத்துல கையேந்துறாங்க, அழுகுறாங்க, துவா செய்கிறாங்க, சஜிதாலே கடந்து அழுகுறாங்க. யா அல்லாஹ், நீ தான் என்னுடைய கணவரை எனக்கு அமைத்து கொடுத்தாய், எனக்கு பிள்ளை குட்டியெல்லாம் இருக்குது, இந்த நேரத்தில் நாங்கள் வயசான நேரங்களில் நாங்கள் பிரிந்து வாழ்றதுங்கிறது மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலை. எங்களை சேர்த்து வைப்பதும் எங்களை பிரிப்பதும் உன்னுடைய வல்லமைகள் தான் இருக்கிறது, உன்னுடைய அத்தாட்சி யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்துல முறையிடுறாங்க. அப்புறம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர் செய்த தவறை மன்னிப்பதற்காக வேண்டி என்ன செய்யலாம், தொடர்ந்து ஒரு அடிமையை உடனும் உடனே அந்த இதுக்காக வேண்டி குற்ற பரிகாரமாக ஒரு அடிமையை ஒரு உரிமை விடணும், அல்லது தொடர்படியாக அறுபது ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதுவும் முடியலையா தொடர்ந்து நீங்கள் அறுபது நோன்புகள் நோக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கின்றான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் முத்ததாபிஐனி அப்படிங்கிற வார்த்தையை என்ன செய்யல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, தொடர்ந்து என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தா என்ன செய்யணும், தொடர்ந்து அந்த ஆறு நாட்கள் நோன்பு நோக்கணும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானை தொடர்ந்து வரக்கூடிய அந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறு நோன்பு நோக்கணும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இதிலும் குறிப்பாக இப்படி தொடர்ந்து வைக்கணும்னு சொன்னால் ஆண்களால் அந்த தொடர்ந்து வைக்கக்கூடிய அந்த நோன்புகளை நோக்க முடியும். காரணம், ஆண்களுக்கு ஹைலு நிஃபாஸ் என்ற அந்த பெண்களுடைய சிரமப்படக்கூடிய அந்த விஷயம் என்பது ஆண்களுக்கு கிடையாது. அதனால ஆண்கள் அந்த நன்மையை பெற்றுக்கொள்வாங்க. ஆனால் பெண்களும் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் என்ன செய்யலாம், தொடர்ந்து இல்லை உங்களால் எப்போ முடியுமோ இந்த ஷவ்வாலுடைய மாதங்கள் மாதத்தில் நீங்கள் ஆறு நோன்புகள் எப்படி வேணாலும் நோன்பு வச்சு அது நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்காக வேண்டி, பெண்களும் அந்த நன்மை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்ப நீ ஆண்கள் பெண்கள் ஈமான் கொண்ட எல்லா மக்களும் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆறு நோன்புகளை நோற்று ரமலானை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்திலும் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்று, ஷவ்வால் மாதத்தில் ஆறு நாட்கள் நோன்பு நோற்று, இந்த வருடம் முழுவதும் நோன்பு நோற்றின் நன்மை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட இந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் நம்ம என்ன செய்யணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு ரெண்டு நாளாக வைக்கலாம், இல்லை ஒவ்வொரு நாளாக விட்டு விட்டு வைக்கலாம். எப்படியாவது இந்த முப்பது நாட்களில் இருபத்தி ஒன்பது நாட்களில் ஷவ்வாலுடைய மாதத்தில் ஆறு நோன்பு நுகற்று முழுமையான முறை அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அடுத்ததாக இந்த ரமலானுடைய மாதங்களில் சிலருக்கு நோன்பு வைக்க முடியாத சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். பெண்களுக்கு சில விதமான அந்த சுய தங்கடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆண்களுக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நோன்பு விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். அப்படி ரமலானுடைய காலத்தில் நோன்பு நோக்க முடியாதவர்கள் இந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் அந்த நோன்பை என்ன செய்யலாம், கலா செய்து கொள்ளலாம் என்பதாக நம்முடைய மார்க்கத்தினுடைய வல்லுநர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தை விட்டு போன நோன்புகளையும் இந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் நோன்பு நோற்று முழுமையான முறையில் அல்ல ஜல்லஷானஹு தஆலா சொன்ன அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. இந்த முழுமையான முறையில் ரஹ்மானுடைய இந்த ரஹ்மானுடைய கண்ணியத்தையும் பொறி முழுமையான முறையில் பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி, முழுமையான முறையில் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக, நமக்கெல்லாம் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி முழுமையான முறை இம்மை மறுமையினுடைய வெற்றியை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் உங்களையும் ஈமான் கொண்ட எல்லா மக்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. எதை சொன்னோம் எதை கேட்டோம் முடி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.